தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது இல்லையா? இன்னும் சில மாதங்களில் அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா யார் ஆட்சிக்கு வரப்போகிறா அப்படின்றத பற்றி வெளியான ஒரு மிக பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவை பற்றி தான் இந்த ஒரு காணொலி காட்சி வழியாக பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். இந்த ஒரு தேர்தல் கருத்து கணிப்பை வந்து மக்கள் ஆய்வகம் தான் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதலமைச்சராக யாருக்கு வாய்ப்புள்ளதாகவும் சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு என்ன பதிலெல்லாம் பேசியிருக்காங்க இந்த கருத்து கணிப்பு வழியா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த ஒரு தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற முதலமைச்சராக யார் வரப்போகிறார் என்ற வாய்ப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பேராசிரியர் ராஜநாயகம் தலைமையில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆய்வகம் வந்து அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா க நடத்திய கருத்து கணிப்பில் வந்து தகவல் வெளியாகியிருக்கு. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திமுக தற்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு வந்து முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத வாக்குகள். அதாவது என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவீர்கள் அப்படின்னு கேட்டதுக்கு திமுகவுக்கு தான் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகள் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி நான்கு சதவீதம் வாக்குகள் அப்படின்ற மாதிரி பர்சன்டேஜ் வந்து பதிவாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வந்து கேட்ட கேள்வி இது. தவெக புதிதாக கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷமாக ரெண்டாம் ஆண்டில் வெற்றி நடை போடுது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு சதவீத மக்கள் வந்து நாங்கள் ஓட்டு அளிப்போம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய கட்சிக்கு பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓட்டளிப்போம் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் பாஜகவுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் நபர்கள் வாக்களிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். இது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு சொல்லி ஆயிரம் பேர்கிட்ட கேட்ட ஒரு கருத்து கணிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது எவ்வளோ பேருக்கு தமிழ்நாட்டில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் சீட்டை வந்து, அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் சீட்டை வந்து எந்த கட்சிகள் மொத்தமாக பங்கீடு பண்ணி பிடிக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை அப்படின்றது இப்போ இந்த வருஷமே உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து தவெக வந்து நாம் தமிழர் கட்சி பாஜக தேசிய கட்சியை முந்தி பதினெட்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள். இப்போ எலெக்ஷன் வச்சா கூட பதினெட்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டை வந்து தவெக பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது கட்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு போட்டி போடுறது பத்தொம்போது பதினெட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் பெருசு கிடையாது. கொஞ்சம் போட்டி போடுறது ரெண்டாம் இடத்துக்கு தவெக போட்டி போடுறது அப்படின்னே நம்ம கருதலாம்.